பழவேற்காடு ஏரி சூழல் மேம்படவும் வலசை பறவைகளின் எண்ணிக்கை உயரவும் குறுங்காடு வளர்ப்பு திட்டம் துவக்கப்பட்டது. இதன் மூலம் பத்து அடி உயரமுள்ள ஐநூறு மரங்கள் நடப்பட்டுள்ளன.
மீன் வளத்தை நாம் பெருக்க வேண்டுமென்றால் இந்த பழவேற்காடு ஏரியுடைய வளத்தை நாம் கண்டிப்பாக பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் கடலுடைய மேம்பாட்டு திட்டம் என்று சொல்லி பல திட்டங்கள் சிறிது சிறிதாக எங்களுடைய ஏரி பகுதியை ஆக்கிரமித்து வந்து கொண்டிருக்கிற சூழலிலே பொதுமக்களாகிய நாங்களும் ஊர் மக்கள், கல்வி நிறுவனங்கள், அரசாங்க துறைகள், எல்லா ஸ்டேக் ஹோல்டரும் சேர்ந்து இந்த பழவேற்காட்டுடைய பாதுகாப்பும் வளத்தை மேம்படுத்தவும் இது ஒரு முக்கியமான ஒரு காலத்திட்டம்.
திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு பகுதியானது மிக பாரம்பரியமிக்க பூர்வீக பகுதியாகும். இங்குள்ள இயற்கை சூழல் எவரையும் எளிதில் கவரும் வண்ணம் இயற்கையாய் அமர்ந்துள்ளது. மாறிவரும் பருவ காலம், பெருகி வரும் திடீர் பெருமழை, குறைந்து வரும் மண்வளம், பறவை மற்றும் மீன் இனங்கள் ஆகியவை சுற்றுச்சூழல் மாறுபாட்டின் வெளிப்பாடுகளாக இருப்பினும் இந்த சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற முறையில் உள்ளூரில் என்ன செய்ய முடியும் என்கிற வகையில் நீர்நிலை வளங்களை மேம்படுத்துவது, தக்க வைத்துக் கொள்வது, நாளைய சந்ததியினருக்கு நம்மால் இந்த பூவுலகை வாழ தகுந்த வகையில் கொடுக்க வேண்டிய கடமை என்ற வகையில் பழவேற்காடு பகுதியில் உள்ள எடமணி கிராமத்தில் சுற்றுச்சூழல் மற்றும் வாழ்வாதாரம் மேம்படும் வகையில் பழவேற்காடு ஏரி சூழல் மேம்பாட்டு திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. பழவேற்காடு ஏரி சூழலை பாதுகாக்கும் பொருட்டு ஏரி சூழல் மேம்படவும், பறவைகள் சரணாலயமான பழவேற்காடு பகுதிக்கு வரும் வலசை பறவைகளின் எண்ணிக்கை உயரவும் குறுங்காடு வளர்ப்பு திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. அதன்படி நமது மண்ணின் பூர்வீக மரங்களான ஆலமரம், வேப்பமரம், அரசமரம், புங்கமரம், பொன்னை மரம், பொற்கொன்றை மரம் போன்ற பத்து அடி உயரமுள்ள மரக்கன்றுகள் ஆயிரம் நடப்பட உள்ளன. அதன் முதல் கட்டமாக எடமணி கிராம மக்களின் முன்னெடுப்போடு கிராம நிர்வாகிகள் முன்னிலையில் எர்த் வாட்ச் இன்ஸ்டிடியூட், மிட்சுபிஷி மற்றும் பிளான் தொண்டு நிறுவனங்களின் சார்பாக பிளான் தொண்டு நிறுவனத்தின் அறங்காவலர் முனைவர் இராஜான் சுரேஷ் தலைமையில் ஐநூறு மரங்கள் நடப்பட்டன. இதில் திருவள்ளூர் மாவட்ட பாரம்பரிய ஐக்கிய மீனவர் சங்கர் பொதுச் செயலாளர் மகேந்திரன், எடமணி மற்றும் சாட்டான் குப்பம் கிராம பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நம்மளுடைய பழவேற்காடு பகுதியானது இந்தியாவிலேயே இரண்டாவது மிக முக்கியமான உவர்நீர் ஏரியாகும். இந்த உவர்நீர் ஏரியிலே பல வகையான பல்லுயிர் பெருக்கங்கள் இங்கு காணப்படுகின்றன. குறிப்பாக பழவேற்காடு உவர்நீரிலே மீன்கள், மடுவா மீன் சொல்லுவாங்க, இறா, நண்டு, இவையெல்லாம் ரொம்ப விசேஷமான ஒரு உயிர் ஆரா ஆதாரங்கள். அது மாத்திரமில்லை, இந்த பழவேற்காடு வந்து பறவைகள் சரணாலயத்துக்கு ஒரு முக்கியமான இடம். வெளிநாடுகளிலிருந்தும் நம்முடைய உள்நாடுகளிலிருந்தும் பறவைகள் அந்தந்த காலகட்டத்திற்கு இங்கே வந்து இருந்து குஞ்சு பறித்து அதோடைய இனப்பெருக்கத்தை செய்வதற்கு இது ஒரு பெரிய ஒரு பார்க்காக திகழ்கிறது. இப்படிப்பட்ட இந்த ஒரு நல்ல நீர்வள ஆதாரம், காடு வள ஆதாரம், அது மாத்திரமில்லை, பாரம்பரியமாக இந்த பழவேற்காடு பகுதியிலே கடல் பகுதியிலே பதினான்கு மீனவ கிராமங்களும், ஏரி பகுதியிலே பதினேழு மீனவ கிராமங்களும் இந்த மீன்பிடி தொழிலை நம்பியிருக்கின்றார்கள். இவருடைய மீன் வளத்தை நாம் பெருக்க வேண்டுமென்றால் இந்த பழவேற்காடு ஏரியுடைய வளத்தை நாம் கண்டிப்பாக பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் கடலுடைய மேம்பாட்டு திட்டம் என்று சொல்லி பல திட்டங்கள் சிறிது சிறிதாக எங்களுடைய ஏரி பகுதியை ஆக்கிரமித்து வந்து கொண்டிருக்கின்ற சூழலிலே பொதுமக்களாகிய நாங்களும் ஊர் மக்கள், கல்வி நிறுவனங்கள், அரசாங்க துறைகள், எல்லா ஸ்டேக் ஹோல்டரும் சேர்ந்து இந்த பழவேற்காட்டுடைய பாதுகாப்பும் வளத்தை மேம்படுத்தவும் இது ஒரு முக்கியமான ஒரு காலத்திட்டம். இதன் அடிப்படையில் நான் சுனாமிக்கு பிறகு முதல் முதலாக பவளப்பாறையை அறிமுகப்படுத்தி, அது மாத்திரமில்லை, பெண்களுக்கும் வாலிபர்களுக்கும் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக பல பயிற்சிகள் கொடுத்து பல சேவைகளை எல்லாம் நாங்கள் செய்து வந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய காலகட்டத்திலே பழவேற்காடு பகுதியிலே கிட்டத்தட்ட பத்தாயிரம் மரங்கள் நாங்கள் நட வேண்டும் என்று திட்டமிட்டு இன்றைய தினத்திலே நம்மளுடைய இடமணி கிராமத்திலே மக்களுடைய கோரிக்கையை ஏற்று பதினைந்து வகையான நாட்டு மர நாட்டு வகை மரங்கள் நாங்கள் இங்கே நட்டு உள்ளோம். முதற்கட்டமாக இப்பொழுது ஐநூறு மரங்கள் நாங்கள் நட்டிருக்கின்றோம். இந்த மரங்கள் கிட்டத்தட்ட எட்டு அடியிலிருந்து பத்து அடி உயரமானவைகள். இங்கிருந்த முள்வேலி, முற்காடுகள் அனைவற்றையும் நாங்கள் எடுத்து இந்த நிலத்தை பதப்படுத்தி இங்கு அருகாமையில் இருந்த ஒரு குளத்தையும் சீரமைத்து தண்ணியெல்லாம் இப்போது இந்த மழைக்கே தேங்கி நிற்கின்றது. இதை நீர் ஆதாரமாக கொண்டு, அது மாத்திரமல்ல, இந்த செடிகளை இன்னும் ஆறு மாதத்துக்கு நாங்கள் பராமரிக்க வேண்டும். இதற்காக சொட்டு நீர் பாசன வசதியை கூட அமைத்து கொடுத்து இந்த திட்டத்தை நாங்கள் இன்று மிக வெற்றிகரமாக மக்களுடைய பங்கேற்போடு நாங்கள் இதை இன்று செய்து முடித்திருக்கின்றோம். இன்னும் வருங்காலங்களிலே பல கிராமங்களை செய்ய இருக்கின்றோம். ஆகவே இந்த திட்டத்திற்கு உதவிய மிட்சுபிஷி கம்பெனி மற்றும் Earth Watch Institute, knowledge partner Plan Trust, நம்முடைய பஞ்சாயத்து கிராம தலைவர்கள், ஊர் மக்கள், அரசாங்க துறைகள், எல்லா ஸ்டேக் ஹோல்டர்களுக்கும் எல்லா பங்குதாரர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.